அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இனி செமையாக இருக்க போகிறது. இனி திடீர் மாறுதல்களை ஏற்படுவது மீனராசிக்காரர்கள் திடீர் பல மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது என்பதை தெளிவாக பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசியில் உச்சம் பெறுகிறார். விரயஸ்தானத்தில் இருப்பதை விட ஜென்ம ராசியில் உச்சம் பெறுவது மீனராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெறுகிறாருங்க. சந்திரன் மிக வலுவான அமைப்பையும் வெற்றி வாய்ப்பையும் தேடி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். இப்படி கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஏப்ரல் இரண்டாம் தேதி வரை செமையான வாழ்க்கை சூழ்நிலையும் மகிழ்ச்சி நிறைந்தவையாக திடீர் திடீர் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகின்றன. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சந்திரன் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை வெற்றி நிறைந்தவையாகவும் சாதகமாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக தனஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அவர் அது சஞ்சார தூரத்தை தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் கடந்து விட்டார். எனவே இனி வரக்கூடிய நாட்கள்ல மிக குறுகிய காலத்துல நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. குடும்ப ரீதியாக கவலை அளித்து வந்த பல விஷயங்கள்ல நல்லதொரு மாற்றம் ஏற்படும். பண ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றத்தை நிதி சார்ந்த விஷயங்களில் நிச்சயமாக குடும்ப ரீதியாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்துகிறார். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். புதிய முதலீடுகளை ஏழரை சனியாக இருந்தாலும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தனஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையில நீங்கள் சந்தித்து வரக்கூடிய சாதகமற்ற சூழ்நிலைகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு விலகி அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதால் குடும்பம் சார்ந்த சூழ்நிலையில் ஒற்றுமை அதிகரிக்குங்க. குடும்பம் மற்றும் உறவுகள் பலப்படக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை ராசியின் அதிபதியான குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். ஜென்ம ராசியில் மிகவும் வலுவாக உச்சம் பெறுகிறாருங்க. ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சுக்கிரன் உச்சம் பெறுவது திருமண தடைகள், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான தடைகளை விலக்கி வாழ்வில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு, சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் வெகுவளவில் குறைப்பதோடு நல்ல முன்னேற்றமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. எதிர்பார்த்தபடியே பொருளாதார ரீதியான பல சிக்கல்கள் தடைகள் விலகி நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வலுவான அமைப்பில் உச்சம் பெற்று ஜென்மராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் கிரக மாறுதல் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைந்துள்ளது. கலைத்துறையின் அரசியல் துறையின் நாயகனாக சுக்கிரன் பார்க்கப்படுகிறாருங்க. அவர் ஜென்மராசியில் உச்சம் பெறுவது இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் உச்சபட்ச வளர்ச்சியை பெறுவதற்கான யோகம் நிறைந்த வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான தருணமாக இருப்பதால் பல்வேறு வகையான குழப்பங்கள், தடைகள், தாமதங்கள் அனைத்துமே அகன்று நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல மக்கள் மத்தியில் முன்னேற்றம், செல்வாக்கு அதிகரித்தல், கட்சியில் முன்னேற்றம் என அனைத்தும் மிக சிறப்பான முன்னேற்ற வகையில் அமைவதற்கான யோகம் உண்டு. திட்டமிட்டதை விட மிக வலுவான முன்னேற்றத்தை தெளிவாக பெறுவதற்கான யோகம் அரசியல் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக உண்டு என்பதை சுக்கிரன் உச்சம் பெறுவதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. நீங்கள் எந்த விதமான திட்டத்தையும் பணிகளையும் மேற்கொண்டாலும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். புதிதாக நடிப்பது, இசையமைப்பது, பாடுவது, நாட்டியம் என எதுவாக இருந்தாலும் அவற்றில் உங்களுடைய திறமை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது நிறைந்த வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார் ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன். எனவே மற்ற துறைகளை விட அபரிவிதமான செல்வ செழிப்பும் ஆடம்பரமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான துறையாக பார்க்கப்படுவது நிச்சயமாக கலைத்துறைதான். கலைத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சி உண்டு. மேலும் விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சனியுடன் இணைந்து விரயஸ்தானத்தில் இருப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று கவனம் அதீதமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் தேவையில்லாத சில விரய செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. தேவையில்லாற்ற விரய செலவுகளை மேற்கொள்வதால் கடன் சார்ந்த தொல்லைகளும் விவசாயம் சார்ந்த பணிகளில் உண்டு. எனவே சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். ஆனால் அதே சமயம் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைப்பதால் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் உச்சம் பெற்றும் ராசியின் அதிபதி தனஸ்தானத்தில் வீற்றிருப்பதும் பெண்மணிகளுக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சியும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக பெண்மணிகளை விட்டு விலகுகிறது. எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கான யோகம் உண்டு. உங்களது அனுபவ ரீதியாக அவற்றை உணரலாம். தொழில் வியாபாரத்தில் உச்சபட்ச வளர்ச்சியை பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் பெண்மணிகளுக்கு மிகவும் சிறப்பாக உண்டு. ஜென்ம ராசியில் நீச்சம் பெற்றும் வக்ரகதியில் திரும்பினாலும் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத் தருகிறார் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன். எனவே கல்வியில் சிறந்த முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் மிகவும் வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பில் மோட்சக்காரகரான கேது சஞ்சரிப்பது எண்ணங்கள்ல ஏற்படக்கூடிய தடுமாற்றம், அதீத சிந்தனை போன்றவற்றில் நல்லதொரு மாறுதலை ஏற்படுத்தி சாதகமாக சிந்திப்பது, நேர்மறையாக அனைத்து விதமான பணிகளை அணுகுவது அனைத்திலும் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு கிரக மாறுதலாகவும் அமைப்பாகவும் நிச்சயமாக உள்ளது என்று சொல்லிவிடலாம். எனவேதான் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய திடீர் மாற்றங்கள் செம்மையான வாழ்க்கை சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. அது மட்டுமல்லாது விரயஸ்தானத்தில் சனி வலுவாக சஞ்சரித்தாலும் கூட ராசியின் அதிபதி தனஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் உத்தியோக ரீதியாக பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்குங்க. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல பணிகளை நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் அதே சமயம் ஏழரை சனியின் ஆதிக்கம் நிறைந்திருப்பதால் சற்று அலைச்சலும் சிரமமும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சில நேரங்களில் சக்திக்கு மீறி உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே எதை செய்தாலும் முன்கூட்டியே திட்டமிட்டு கணித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. சிந்தித்து செயல்படுவதால் பல்வேறு வகையான தடைகள் சிரமத்தை நிச்சயமாக விலக்கலாம். தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவு முதலீடுகளை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். ராசியின் அதிபதி தனஸ்தானத்தில் வலுவாக இருந்தாலும் சனி விரயத்தில் இருப்பதால் சில விரயங்களை அதீதமாக எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையும் தொழில் ரீதியாக நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே அவற்றை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் தொழில் ரீதியான விஷயங்கள்ல சில மாறுதல்களை செய்யுங்க. தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக செயல்படும் போது நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை சனியும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் நிச்சயமாக செம்மையாக மாறியிருக்கக்கூடிய கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதுதான். அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வினை தீர்க்கும் விநாயகர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.